என் தங்க பிள்ளையே, நீ படும் கஷ்டத்திற்கு யார்தான் காரணமோ என்று தெரியாமல் கண் கலங்கிக் கொண்டிருந்தாய். ஆனால் இனி அந்த கலக்கமே தேவையில்லை. ஏனென்றால் இந்த வாராகி தரும் வெற்றி வாக்கு உனக்கு பலித்து விட்டது என்று கூறும் அளவுக்கு உனக்கு மகிழ்ச்சியை தர வந்து இருக்கின்றேன். யார் ஒருவர் காரணமோ என்று நாம் நினைத்து கொண்டு இருக்கும் தருணத்திலே நம்மை நினைத்து ஏங்கி கொண்டிருக்கவர் நம்மை தேடி வரத்தான் போகிறார். நீயோ நினைத்தாயல்லவா, என் பிள்ளையே உனக்காக யாருமே இல்லை, இனி நான் என் வாழ்க்கையில் எதற்காக வாழ வேண்டும், ஏன் வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே உன் வெற்றிக்கான பதிலை நான் தேடி கொண்டு வந்து விட்டேன். இதோ உன்னையும் நினைத்து உனக்கான ஒருவர் காத்து கொண்டு இருக்கும் தருணத்தை உனக்கு உணர்த்ததான் இந்த தாய் வராகி வந்து இருக்கின்றேன். ஓரம் கட்டியவர்களை நினைத்து நீ ஓரமாக நின்று கொண்டே இனி அடுத்தது அடுத்தது என்று பதற்றமாக இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் இனி அந்த பதற்றம் என் பிள்ளையே உனக்கு தேவையில்லாதது. நான் தான் உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேனே. இந்த உண்மை தெரிந்தால் உன் வாழ்க்கையின் பாதி பிரச்சனை அங்கு சரியாகிவிடும். எதுவென்று தெரியாமல் தானே மனம் கலங்கி கொண்டிருக்கின்றாய். உன்னை நிராகரித்தவர்களை பற்றி நீ சிந்திக்காதே. உனக்காக யார் இருக்கிறார்கள்? உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது? உன் சந்தோஷத்தை யார் ஒருவர் அவர் சந்தோஷமாக நினைத்து அங்கு மகிழ்ச்சி கொள்கிறார்களோ அவர்களால் மட்டும்தானே உன் வாழ்க்கையாகவே வந்துவிட முடியும். அப்படிப்பட்டவரைத்தான் நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் மனதை பட்டு காயத்துக்கும் கஷ்டத்திற்கும் யார் ஒருவர் காரணம் என்று நினைத்தோமோ அந்த ஒருவரை சில சமயம் புரிந்து கொள்கின்ற தருணம் வரும் பொழுது, இவரையா நாம் அப்படி நினைத்தோம், இவர்தான் நமக்கானவர் என்று தெரிந்துவிட்டதே என்று நீ யோசிக்கின்ற வேளையிலே உன் வாழ்க்கையில் நான் மிக பெரும் வெற்றியின் மாற்றத்தை தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, என்ன தோன்றினாலும் எது இருந்தாலும் இந்த தாய் உன் கூடவே இருக்கின்றாள் என்பதில் மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வெற்றிக்கு நான் காரணமாக இருந்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் அவரை உனக்காக அனுப்பி வைத்திருப்பவரும் நானே. யார் ஒருவர் உனக்காக வரவில்லை என்று நினைத்தாயோ அவரை உனக்காக கொண்டு வந்து உனக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவதற்கு இந்த வராகி நான் வந்து இருக்கும் பொழுது உன்னுள் ஏற்படுகின்ற மாற்றத்திற்கு இனி மகிழ்ச்சி தான் கொள்ளப் போகிறாய். என் பிள்ளையே, அவர் எதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றார் தெரியுமா? நீயோ உதவி செய்ய வரமாட்டாரா என்று எண்ணத்தை மனதில் வளர்த்து கொண்டு இருந்தாய். அந்த எண்ணத்தில் நான் உனக்கு இப்படித்தான் நடக்கப் போகிறது என்பதை நான் உனக்கு நம்பிக்கையாக சொல்ல வந்திருக்கின்றேன். குதர்க்கம் செய்கிறார்களே, குறை கூறி கொண்டு இருக்கின்றார்களே, இவர்கள் எல்லாம் நம்மை எப்படி பாதுகாத்து கொள்வார்கள் என்று நினைக்கின்ற தருணத்திலே உனக்கான பாதையை நான் தேர்வு செய்து விட்டேன். உன் வெற்றியின் பாதையை நான் தேர்வு செய்து விட்டேன். என் தங்கமே, நீ எப்பொழுதும் இந்த விஷயத்தில் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் இரு. யாருமே இல்லை என்று நினைக்காதே. நமக்காக ஒருவர் காத்து கொண்டு இருக்கும் தருணத்தையும் இந்த தாய் வராகி நமக்காக உருவாக்கத்தான் போகிறாள் என்பதில் உறுதியாக இரு. என்னை முழுமையாக நம்பி சரணடைந்து விட்டு என் பிள்ளையே, உனக்கு நான் எப்போதும் நல்லதையும் நன்மை செய்பவர்களை மட்டும்தான் உன் கண்ணில் காட்டப் போகிறேன். அதற்காகத்தான் சொல்கிறேன், உன் வெற்றியை கண்டு உன் எதிரிகளை அஞ்சுகின்ற தருணத்தை இந்த வாராகி உருவாக்கப் போகிறேன். எங்கே வெற்றி அடைந்து விடுவாயோ என்றுதானே உன்னை எப்படியாவது தள்ளிவிட வேண்டும் என்று நினைத்து நினைத்து உன் திட்டத்தை நீ சொல்லாமலே அவர்கள் புரிந்து கொண்டு உனக்கான செயலில் முழுமரமாக உன்னை விட அவர்கள்தான் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன்மேல் உனக்கு ஏன் நம்பிக்கை இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய்? அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும், என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். ஆனால் மனதில் கண்ட நினைவுகளை நான் நிஜமாக்க வந்திருக்கின்றேன். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய கஷ்டத்தை தந்து கொண்டு இருக்கின்றாய் தாயே என்று எண்ணிக்கொள்ளாதே. அந்த கஷ்டத்தை தாண்டி உன் மனம் புலம்புவது எனக்கு தெரிகிறது. அந்த புலம்பல்களையும் அந்த அச்சத்தையும் ஓரம் கட்டிவிட்டு உனக்கான வெற்றியை தேடுவதில் மட்டும் மும்மரமாக இரு. கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவதுதான். அதன் பிடியிலிருந்து இங்கு யாருமே தப்பித்து கொள்ள முடியாது. மற்றவர்களுக்கு கஷ்டம் வரும்போது நீதான் முதலில் ஆறுதல் சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய். ஒன்றும் நடக்காது, நான் உனக்கு பதிலாக வேலை செய்கின்றேன் என்றெல்லாம் அவர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உனக்கு ஒரு தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என்று நினைத்துவிட்டால் நீயோ அதை உன்னையே மறந்து உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய். அதனால் தான் உன் வேலைகளில் உன்னால் அங்கு கவனத்தை செலுத்த முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்றது.
உனக்கு பிடித்த ஒன்றை நான் உனக்கான விஷயத்தில் முழுமையாக தர வந்து இருக்கும் பொழுது தவறிக்கொண்டு போனதை நினைத்து நீ வருந்தாதே. என் தங்கமே, உனக்கான நேரத்தையும் பாதையும் நான் வகுத்து விட்டுத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் வாராகி இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை வந்துவிடப் போகிறது? விரைவில் எனக்கான வெற்றி பயணத்தின் முடிவை அவள் தரத்தான் போகிறாள் என்பதில் உறுதியாக இரு. இந்த நிலைமையை பார்த்து பதற்றப்படுவதற்கு ஒன்றுமே நடக்கவில்லையே. இது மாறுவதற்கான சரியான நேரமாகத்தான் இருக்கப் போகிறது. உன்னை தேடி நான் வந்து இருக்கும் பொழுது நீயே நினைத்தும் பார்க்க முடியாத அளவிற்குத்தான் உன் விதி மாறப்போகிறது. அதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். என் செல்ல பிள்ளையே, என் குழந்தைகள் வீட்டில் ஒரு பொழுதும் தேவை என்பதே இருக்காது. ஏனென்றால் அந்த தேவையானதே நீ தேவை என்று நினைப்பதற்குள்ளாகவே நான் செய்து முடிப்பதற்கு வந்திருக்கின்றேனே. அதன் பிறகும் சற்றும் உன் மனம் தளர்ந்து விடாதே. எப்பொழுதுமே உனக்கான வெற்றி பாதையைத்தான் உன் தாய் உனக்காக தந்து கொண்டு இருப்பேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் பிள்ளையே, உன்னை விட்டு நான் தூரமாக செல்கிறேனோ என்று நினைக்க வேண்டாம். உன் அருகிலே உன் தாய் வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கான பார்வை இப்பொழுது என் மீதே இருந்து கொண்டு இருக்கும் பொழுது என் பார்வையில் இருந்து நீ ஒரு பொழுதும் தப்பித்து கொள்ள முடியாது. நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அதை அறிந்து கொண்டு நீ எதை செய்ய வேண்டுமோ அதற்கான தடத்தை நான் உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். என் சத்திய வாக்கானது பலிக்கும் நேரம் வந்து விட்டது. நடப்பது ஏதுவாக இருந்தாலும் இனி உன்னை விட்டு நான் சிறிதும் விலகப் போவதே கிடையாது. உன் கருமாக்கள் தான் விலகப் போகிறது. இனி நல்லது நடக்கும் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. வெற்றிக்காக காத்திருக்கும் என் தங்க பிள்ளையே, உனக்கு வெளிச்சத்தையும் பிரம்மாண்டத்தின் உச்சத்தையும் காண்பிப்பதற்காக இந்த வாராகி தாய் நான் வந்து விட்டேன். என் கண்மணிகளுக்கு எது நல்லதோ, எப்படி மகிழ்ச்சி கொடுக்க வேண்டுமோ அதை கொடுப்பதற்காக நான் இருக்கும் பொழுது நீயும் அங்கு மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். அவ்வளவு பெரிய ஆனந்தத்தை நான் உன் வாழ்க்கையில் தரப்போகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.